ஆத்மலிங்க ஆத்மனக்கும் அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு ஆன்மீக அன்பர்களுக்கும் எல்லா வளனும் எல்லா சுபிட்சம் பெற என்ற இறைவனை வேண்டுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது, ஏற்கனவே பதிவிலே பார்த்தது, கொல்லி வைப்பது அவசியமா? கொல்லி வைப்பது குலவிருத்திக்கு நல்லதா? கொல்லி வைக்காவிட்டால் குடும்பம் விருத்தி ஆகாதா? இது மூட நம்பிக்கையாக இருக்கிறதே. நவநாகரிக காலத்தில் சுவிட்சு போட்டால் பிணம் எரியுது, இதுக்கு எதுக்கு அக்னி சட்டி, இதெல்லாம் சொல்லி கொண்டிருக்கார்கள். இதற்கு விளக்கம் இந்த பதிவிலே முழுமையாக பார்க்கலாம். முதலில் கொல்லி வைப்பது, அதனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தனஞ்சயன் என்னக்கூடிய வாயு நம் உடலிருந்து வெளியேறுகிறது. அந்த தனஞ்சயன்ற வாயு நம்முடைய டிஎன்ஏவும் நம்முடைய பிள்ளையோட டிஎன்ஏவும் நம்மளுடைய டிஎன்ஏவும் நம்ம சகோதரன் டிஎன்ஏவும் நம்முடைய டிஎன்ஏவும் தாயுடைய தகப்பனுடைய டிஎன்ஏவும் அதே போல் நம்மளுடைய டிஎன்ஏவும் பேர பிள்ளைகளோட டிஎன்ஏவும் ஒரே மாதிரி இருப்பதற்கான வாய்ப்பு 90% இருக்கிறது. அப்போ அந்த 90% இருக்கும்போது நம் உடலை அரிப்பதற்கு, அதாவது நம் உடலை அழிப்பதற்கு, அழுகுவதற்கு உற்பத்தியான வைரஸுகள் நம்முடைய சங்கதியுடைய உறுப்பை நம் தொட்டு அதை அடக்கம் செய்யும் போது, அதே போல் நம் தொட்டு அதை வழிபாடு செய்யும் போது, நம்ம வீட்டிலிருந்து எடுத்து செல்லும் போது நமக்கு அந்த சங்கதிகளால் வரக்கூடிய பாதிப்பு வரும். சரி சுவாமி, நான் வந்து எங்கள் அப்பா வந்து இறந்தப்ப நான் வெளிநாட்டில் இருந்தேன், அப்போ எனக்கு எப்படி தோஷம் வரும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் 360 டிகிரி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுற்றி கொண்டு வருகிறது. அப்படி வரணும் தரத்தில் அது இங்கே காலையில் சூரியன் இருக்குன்னா சாயந்தரம் நமக்கு அங்கே உதிக்குது. அப்போ உதிக்கும் போது இங்கே கூடிய அந்த வைரஸை நமக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. சூரிய வெப்பத்தின் மூலியமாக, காற்று மூலியமாக கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது என்பது அறிவியல் ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு உண்மை. எங்கேயோ உருவாகின ஒரு வைரஸ் இன்று உலகத்தையே ஆளக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டது போல, எங்கேயோ உருவாகக்கூடிய அந்த வைரஸானது நம்மை தாக்க வல்லது என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதே போல நம்முடைய முன்னோர்கள் வகுத்த பிண்டம் ஏன் ஆண் குழந்தை வைக்க வேண்டும், பெண் குழந்தை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால், இது அனைவருக்கும் படித்த அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், அனைத்து மருத்துவர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான், இல்லாத விஷயம் கிடையாது. அது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுடைய 23 குரோமோசோம்ஸ்கள் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தை தரிப்பதற்கு 23 குரோமோசோம்ஸ்கள் தேவை. அதில் 22 எக்ஸாக இருந்து 23வது குரோமோசோம்ஸ் ஒரு ஆணுக்கு ஒய்யாக இருந்து பெண்ணுக்கு எக்ஸாக இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கும். ஆனால் ஆணுக்கும் பெண்ணுக்கும் எக்ஸ் எக்ஸாகவே இருந்தால் அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும். அது 10 பிள்ளையாக இருந்தாலும் பெண் குழந்தை தான் பிறக்கும். அதே போல ஒரு பெண்ணுக்கு ஒய்யாக இருந்து ஆணுக்கு எக்ஸாக இருந்தால் அவருடைய ஆதிக்க திறனானது கம்மியாக பிறக்கும், அதாவது அலியாக பிறப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் தருணத்திலே நம்ம மேக்ஸில் பார்க்குற மாதிரி ப்ளஸ் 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 அப்படின்னா எக்ஸும் எக்ஸும் செய்யும் போது ப்ளஸ் எங்கக்கூடிய பெண்ணாக பிறக்கிறாள். அப்போ பெண்ணாக இருக்கும்போது இயற்கையாகவே அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் வைரசுகளிலிருந்து தாங்கக்கூடிய சக்தியும் அதிகமாக இருக்கிறது. இன்றைய நிலையில வந்த கொரோனாவுடைய ஆதிக்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னால் அதிகப்படியான உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான். இதுதான் உண்மை. அதிகப்படியான தொற்று நோய்கள் பாதிக்கப்படுபவர்களும் ஆண்கள் தான். ஆனால் இந்த டிஎன்ஏ மூலியமாக வரக்கூடிய வைரஸானது பெண்ணை பார்க்கும்போது ஆணுக்கு தான் அதிகமாக பாதிக்கும் என்று அந்த காலத்திலே சித்த பெருமாக்கள் தன்னுடைய ஞானத்தால் அறிந்து அதை வலியுறுத்தி உள்ளார்கள் தான் என்பதை தவிர பெண்ணுக்கு உரிமை கிடையாது, ஆணுக்கு தான் உரிமை என்பதெல்லாம் மூடத்தனமான கட்டுக்கதைகள் மற்றும் நம்மளாக நம் மனதில் ஏற்படுத்தக்கூடிய நாத்திக சம்பந்தப்பட்ட விஷயங்களும் என்றும் சொல்லிக் கொள்ளலாம். அதே போல நம்முடைய ஆன்மீக தேடலிலே இந்த ஆண் என்பது அதிகாரத்தன்மை இருந்தாலும் பெண்ணுடைய கருவறையிலே 9 நாட்கள் மின்னலாக பிறக்கிறார்கள். ஆனால் பெண் குழந்தையாக இருந்தால் 10 நாள் தள்ளிதான் குழந்தை பிறக்கும். ஏனென்றால் அவர்கள் அந்த தாயுடைய கருவறையில் இருக்கும் போதே தனக்கான எதிர்ப்பு சக்தியை தேடி எடுத்து கொண்டு வருகிறார்கள். அதுக்காக தான் அந்த காலத்தில் ஒரு குழந்தை பிறந்தா கூட ஆண் குழந்தையாக இருந்தால் பத்தியம் இருக்க வேண்டும், பெண் குழந்தையாக இருந்தால் பத்தியம் இருக்கவே தேவையில்லை என்று சொன்னார்கள். அதுபோல இந்த பிண்டம் அப்படிங்கிறது ஆண் வாரிசு இருந்தால் மட்டும்தான் பிண்டம் வைக்க வேண்டும். ஆண் வாரிசு இல்லாதவர்கள் பிண்டம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பெண் பிள்ளை போய் வைக்கணும், அதுக்கப்புறம் பெண் பிள்ளையோடைய கணவர் போய் வைக்கலாம், அதாவது அவர் இல்லைன்னா அந்த இறந்தோட மனைவி வைக்கலாம், இப்படியெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கார்கள். இது அவசியம் கிடையாது. நம்முடைய திருப்திக்காக வேண்டாமானால் செய்து கொள்ளலாம். ஏனென்றால் பெண் பிள்ளைகளுக்கு அந்த பிண்டம் வைக்காவிட்டால் பாதிப்பு கண்டிப்பாக வராது. ஆண் பிள்ளைகளோட டிஎன்ஓவும் அதோடைய தகப்பனோட டிஎன்ஓவும் அதே போல இறந்தோடைய சகோதரனுடைய டிஎன்ஓவும் ஒரே மாதிரி இருப்பதால் அது நம்முடைய உடலை பாதிக்கிறது. இதற்கு பிண்டம் வைப்பதால் என்ன தீர்வு என்று பார்த்தோம்னால் 89.5% கால்சியம் வந்து எலும்பு பாதிப்பை கொடுக்கக்கூடிய அந்த டிஎன்ஏக்கள் இந்த 89.5% கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளில் இருக்கிறனாலையும், அதே போல் நம்முடைய சதையை பாதுகாக்கக்கூடியது. நீங்கள் காசியில் போய் பிண்டம் வைக்கிறீங்க அப்படின்னா கோதுமை மாவு வைப்பாங்க. தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்த வடநாட்டை தென்னாட்டில் வைக்கிறோம்னா அப்படின்னா அரிசியில் வைக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா நம்முடைய உணவுடைய மூலப்பொருளாக விளங்கக்கூடிய அந்த அரிசி மாவையும் அந்த எள்ளையும் கலந்து கையில் வைத்து கொண்டு நாம் தண்ணியை ஊற்றும் போது தண்ணியானது நம்முடைய ஸ்கின்னின் டிரான்ஸ்மிட் தன்மை, அதாவது கடத்தும் தரனால நமக்கு எலும்புடைய வலுவையும் வெளுமையுடைய ஆதிக்கத்தையும் அதிகம் செய்கிறது தவிர இதில் எந்த ஒரு வகையான ஆன்மீகம் கிடையாது. அறிவியல் ரீதியாக நம் முன்னோர்கள் சொல்லியதை தவிர எதுவும் கிடையாது. அந்த பிண்டம் வைப்பதால் அவர்கள் மோட்சம் போவார்கள் என்பதெல்லாம் கட்டுக்கதைகள். ஆனால் அதை செய்வதால் நம்முடைய எலும்பும் நம்முடைய சங்கதிகளுக்கும் வரக்கூடிய நோய்கள் வந்து விடுபடலாம். இது ஏன் வருஷத்துக்கு ஒரு தடவை பிண்டம் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டா, பூமியோட சுழற்சியின் மூலமாக இந்த திதி அப்படிங்கிறது இந்த சுழற்சி 365 நாள் போது எந்த திதி வருதோ அன்னைக்கு தான் வருது. அப்போ அந்த எள்ளு வைக்கும் போது திரும்பவும் அந்த நேர்பார்வையில் அந்த கோட்டில் வரும்போது அந்த வயிறு திரும்ப நம்ம தாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்தில் பிண்டம் வைக்கும் போது நமக்கான தொல்லைகள், அதாவது வியாதிகள், கஷ்டங்கள் இவெல்லாம் நீங்கும் என்று அறிவியல் ரீதியாக நிர்ணயிக்கப்பட்ட ஒரு உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. இது மூட நம்பிக்கையான விஷயம் கிடையாது. சித்தர்களாலும் சிவனருளாலும் எல்லாருக்கும் எல்லா வகையான வரலும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த அறிவியல் ரீதியான விளக்கத்தை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல கொல்லி சட்டி எதுக்குன்னா, எந்த ஒரு பொருளையும் சூடுபடுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள் ஓடிவிடும். அப்ப இறந்த உடலை நாம் எடுத்து செல்லும் போது மகனானவன் கூட சென்று அதை அடக்கம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி எடுத்து சொல்லும் போது அந்த தகப்பனுடைய தாயோடைய உடலிருந்து வரக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜியை நம் உடல் உள்வாங்கக்கூடாது என்பதற்காக அந்த கொல்லி சட்டிங்கக்கூடிய அக்னி சட்டியும் மஞ்சள் நிற சாதம், மஞ்சள் என்பது இம்யூனிட்டி பவர் தன்மை தரக்கூடியது. அதை சூடுபடுத்தும் போது அதிக திறன் கொண்டதாக இருக்கும். அரிசிங்கிறது எதிர்க்கே உள்ள கெட்ட சக்திகளை ஈர்த்து வைக்கக்கூடியது. நம்முடைய உணவுக்கு அரிசியை உணவாக கொள்வதற்கு காரணமே நம் உடலுக்குரிய கழிவுகளை இந்த அரிசி உணவுகள் சமநிலைப்படுத்தி வெளியேற்றக்கூடிய தன்மை உடையது. இதனால்தான் கொல்லி சட்டியும் பிண்டமும் வைத்துள்ளார்கள் என்று இந்த நேரத்திலே புரிந்து கொண்டு, ஆண்மகன் இருந்தால், அதாவது சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வார்கள். சிவனை சொத்தாக நினைத்தவன் குலநாசம். அதாவது ஆண் வாரிசு இல்லாதவர்கள் பிண்டம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, பிண்ட பூஜைகள் கிடையாது என்பதை நேரத்திலே அறிவியல் ரீதியாக புரிந்து கொண்டு, எக்ஸ் அச்சு எக்ஸ் அச்சு சேரும்போது பிளஸ் அப்படின்பதாலே அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த மகத்துவம் உள்ளது, பாதிப்பு தராது என்பதற்காக தான் பெண் குழந்தைகள் பிண்டம் வைக்கக்கூடாது. மைனஸ் பிளஸ் அப்படி சேரும்போது மைனஸ் என்பதாலே நமக்கு பிண்டம் வைக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த நேரத்திலே அறிவியல் ரீதியாக அறிவோம் என்பதற்காக ஆன்மீகம் பக்திக்காகவே, இது அறியாமை கிடையாது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நம சிவாயம், சிவாய நமக. நம சிவாயம். சித்தர்கள் அருளாலும் சிவன் அருளாலும் எல்லாருக்கும்.